முன்னாடி இருக்கிறது கூட யோகின்னு வச்சுக்கோங்க. யோகி, சித்தன், தவசி ஆயிடுவான். தாரணா வரும்போது தவசு நிலையிலிருந்து அதுக்கு அடுத்து கொண்டு போறதுக்கு குரு வரணும்.
ம். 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 ம்.
தவசு நிலையிலிருந்து விடுவிக்கிறதுக்கு அது என்ன தவசும் ஒரு நிலை தானே, அடையாளம் தானே.
ம். ஓகே சாமி.
பிரம்மங்கிறது வேற,
ம்.
ஞானிங்கிறது வேற. தவசிலிருந்து ஞானிக்கு போகணும்.
ம்.
இந்த ஞான நிலை கொண்டு போறதுக்கு குரு வேணும்.
ம்.
தாரணால இருந்து விடுவிச்சு விடுவிக்கிறதுக்கு நீ தாரணால சிக்கிட்டு கிடக்குன்னு சொல்றதுக்கே ஒரு குரு வேணும்.
ம். ம். ம்.
சம்சாரத்துல சிக்கிட்டு இருக்க வெளியில வான்னு சொல்றதுக்கு குரு இருக்காருல்ல.
நான் குரு வேணும். ஆமா சாமி.
தாரணா ஒரு சம்சாரமாயே, அது ஒரு மறைப்பு திரை. இந்த தாரணால இருந்து வெளியே வரணும், பிராணாயாமத்திலிருந்து வெளியே வரணும் இப்படின்னு சொல்றதுக்கே குரு வேணும்.
ம். ம்.
ஞானம் உதயமா இருக்கு, அந்த ஞானி ஒருத்தர் வேணும்.
ம்.
ஞான நிலையும் நேரடியா வர்றதில்லை, எல்லாம் வரணும். வந்து அந்த ஸ்டேஜுக்கு அவர் அவர் வரணும்.
ம்.
இதுல ஒரே ஒருத்தர் தான் குருவா இருப்பார் அப்படின்னா
ம்.
காலங்கள் மாறினதுக்கு ஏற்ற மாதிரி வருவாங்க.
வருவாங்க வருவாங்க.
சித்தர்கள் வருவாங்களா இன்னைக்குன்னா ஏகப்பட்ட. அதுக்கு பிறகு சித்தர் அகஸ்தியர் புலஸ்தியர் உருவாக்கிட்டாரு.
ம். ஆமா சாமி.
ஏன் அவர் வரணும்? அப்புறம்
ம்.
அதுக்கப்புறம் ஏகப்பட்ட ஞானிகள் இங்க உருவாயிட்டாங்க.
ஞானி. ம்.
மூட்டசாமி இருக்காரு பழனியில,
ம்.
சித்தி ஆயிட்டாரு.
ம்.
இங்க எதுக்கு பரம்பரை வரணும்? அதான் அந்த வேலையை இவர் செய்யறாருல,
ஓகே. ம்.
பிறகு எதுக்கு வரணும்?
ம்.
அவர் வந்து விசேஷமா என்ன பண்ண போறாரு? அவர் வந்தா கூட்டிட்டு போகணும், அவ்வளவுதான்.
சரி.
குரு ஒருவர் அல்ல, ஸ்தூலத்திலே ஒருவர் இல்ல, நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
பல மாறும். ஓ.
பிரம்மம் தான் வேற வேற வடிவத்துல வந்து நிக்கும்.
ம். ம்.
எதை கேட்டாலும் இல்லறத்துக்கு வளங்களை கொடுக்கறதுக்கும் சரி, துறவருக்கு குருவா வர்றதுக்கும் பிரம்மம் தான் வரணும்.
ம். ம்.
அதாவது ஆசையா இருந்தாலும் சரி, அருளா இருந்தாலும் சரி, அறிவா இருந்தாலும் சரி, இது எல்லாத்துக்கும் பிரம்மம் தான் வேற வேற வடிவத்துல வந்து கொடுக்கும்.
ம்.
இந்த பக்குவம் இல்லைன்னா அப்புறம் எப்படி ஒரு ஒரு குரு வந்து உன் சிஷியனை ஏத்துக்குவாரு?
ம்.
உள்ள இருக்க அந்த கரணங்களே அடக்கி தாரணா வரைக்கும் கொண்டு போறதுக்கு ஒரு குரு வருவார்.
ம். ம்.
அதாவது யோகி, ஒரு யோகி வருவார்.
ம்.
இந்த யோகி அது வரைக்கும் தாரணா தியானம் வரைக்கும் கூட்டு போவார்.
ம். ஆ.
இது யோகம் நிறைவடைகிற ஒரு குரு வருவார்.
ம். ஓகே.
இதெல்லாம் என்ன சொல்றது, உயர்நிலைகள்ல இப்படி மூணு குரு வரும்.
குரு. ம்.
உயர்ந்த நிலைகள்லயே, கீழே சம்சார வாழ்க்கையில இல்ல துறவு வந்து அல்ப சாதனை பண்ணி முடிச்சாலுமே இப்படி மூணு குரு வரும்.
ம். ம்.
இதுல ஒவ்வொருத்தர் கீழானவங்க மேலானவங்கன்னு இல்ல.
ம்.
நம்ம ஹால்ல இருந்தா ஹால் லைட்டை போட்டுக்கிறோம், கிச்சனுக்கு போனா கிச்சன் லைட்டை போட்டுக்கிறோம், அவ்வளவுதான்.
புரியுது சாமி, புரியுது. ம். ம்.
இதுக்கெல்லாம் கரண்ட் எங்க இருந்து வருதுன்னா சூரிய ஒளியிலிருந்து வருது.
ம்.
அது வந்து தன்னுடைய சக்தியை அங்க செலுத்திடுது காலையிலேயே.
ம்.
அது ஒளிர்ற நேரத்துல இந்த சோலார் பேனல்ல அதனுடைய சக்தியை செலுத்திடுது.
ம்.
எலக்ட்ரிசிட்டி வந்து ஸ்டோர் ஆயிடுது. நைட்ல நாம யூஸ் பண்ணிக்கிறோம், வேணுங்கிற நேரத்துல யூஸ் பண்ணிக்கிறோம்.
யூஸ் பண்ணிக்கிறோம். ம்.
அது ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு போயிடுச்சு.
கண்டிப்பா. ம்.
அதனுடைய சக்தியை நம்ம இப்ப யூஸ் பண்ணிக்கிறோம். அந்த பல்பு வழியா வர்றதுனால அது சூரியனா இல்லையாம இப்போ.
யூஸ் பண்றோம்.